ஒரு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் அவல நிலையை உலகத்திற்கு தெரியப்படுத்துவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். என்னுடைய பெயர் மகேஷ், அறவழி குழு ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். இவர் திரு செந்தில்குமார், பெற்றோர் கூட்டமைப்பின் வாட்ஸ்அப் குழுவின் தலைவராக இருக்கிறார். இந்த நிலையில் இங்கே அடிப்படை தேவைகளான கழிவறைகள் இல்லை, வாகனங்கள் நிறுத்த இடம் இல்லை, விளையாட்டு மைதானம் இல்லை. பக்கத்தில் இருக்கிற அள்ளித்திடல் என்கின்ற இடம் கொடுத்தால் மட்டுமே நிரந்தர தீர்வாக அமையும். இந்த குழந்தைகள் காலையில் தண்ணி குடிக்காமல் போகிறாங்க. நாலு மணி வரைக்கும் தண்ணி குடிக்காமல் வர்றதுனால, யூரின் போகாமல் வர்றதுனால நிறைய உடல் உபாதைகள்லாம் அந்த ஒரு வாரத்திலேயே நிறைய பேர் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. காய்ச்சல் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. சிலர் டிசி வாங்கிட்டு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இதில் தனியார் நிறுவனத்தில் இருப்பவர்கள்லாம் எங்கள்கிட்ட பார்த்து என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு தனியாரில் வேலை செஞ்சுட்டு நாங்கள் எப்படி தனியாரில் படிக்க வைக்க முடியும் என்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. எனவே இந்த அரசு உடனடியாக இதில் தலையிட்டு அதை ஆய்வு செய்து அடிப்படை தேவைகள் முழுமையாக தீர்வு செய்வதற்கு ஆன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
மாவட்ட ஆட்சியர்கிட்ட மட்டும் தான் மனு கொடுக்க வந்தீங்களா, இல்லை வேறு சம்மந்தப்பட்ட சிஓட்டெல்லாம் கொடுத்தீங்க?
நாங்கள் சி இது சம்மந்தப்பட்ட அனைவருமே கொடுத்துட்டு இருக்கோம். சிஎம்க்கு வந்து அஞ்சு தடவை ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கும் இதை பதில் கொடுத்துட்டே இருக்காங்க, விரைவில் செய்யணுங்கிறாங்க. DO திரு ரமேஷ் அவர்கள் வந்து ஆய்வு செய்து, இது நீங்கள் கேட்பது நியாயமான கோரிக்கை, நிச்சயமாக என்னால் முடிவெடுக்க முடியாது, நான் மேலிடத்திற்கு தெரியப்படுத்துகிறேன்னு அவரும் தெரியப்படுத்தியிருக்காரு. கலெக்டருக்கு, சிஓவுக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. அங்கே சுயநல நோக்கத்தோடு இருக்கின்ற ஆட்சியாளர் பக்கத்தில் லோக்கலில் இருக்கிறவங்க எங்களை அச்சுறுத்துகிறார்கள். பெற்றோர்கள் மிரட்டப்படுகிறார்கள். குழந்தைகள் வந்து இருந்தா படி, இதுதான் நிலைமை, இருந்தா படி, இல்லைன்னா போங்கன்னு மிரட்டப்படுகிறார்கள். குழந்தைகள் அழுது கொண்டே வேறு வழி இல்லாமல் படிக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது.
நன்றி சார்.